ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் சேனல் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோ இன்றைக்கி எதை பற்றினதுன்னா, எல்லாருக்குமே காலையில் எந்திரிச்ச உடனே என்ன ஒரு திங்கிங்கில் எந்திரிப்பீங்கன்னா, இன்றைக்கி நாள் வந்து நல்லபடியாக போகணும், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இன்றைக்கி செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாமே சக்ஸஸாக முடிக்கணும். அதுதான் இன்றைக்கி முதல் டார்கெட். இந்த டைம்கில் இதை முடிக்கணும், இந்த டைம்கில் இது சக்ஸஸ் ஆகணும். இந்த ஒரு திங்கிங்லேயே தான் நம்ம காலையில் பொழுது வந்து நமக்கு விடியுது. அதில் ஏதாவது ஒரு ஒர்க்கு ஏதாவது ஒரு காரணத்தினால நின்று போச்சு, அது நடக்காமல் போயிடுச்சுன்னா அன்னைக்கு நாளே நமக்கு அது திங்கிங்காகவே இருக்கும். ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. இப்படி எல்லா விஷயங்களும் நமக்கு ஒரு நாளில் சிறப்பாக நடக்குமா, நம்ம எடுக்கிற எல்லா விஷயங்களும் நமக்கு சக்ஸஸ் ஆகுமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அப்படி எல்லா விஷயங்களும் நடக்கிறது இல்லை. பட் சித்தர்கள் குறிப்பில் நீங்கள் காலையில் எந்திரிச்சதுலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் நீங்கள் நினைக்கிற விஷயம், நீங்கள் போகிற இடம் வர இடம் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு ஆரா உங்களை சுற்றி ஃபார்ம் ஆகிருக்கும். அந்த பாசிட்டிவான ஆரா என்ன பண்ணுன்னா, நம்ம நினைக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே சக்ஸஸாக செஞ்சு முடிக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்டு இருக்க VarahiAmman வந்து நம்மளோட சகோதரியோட பொண்ணு ஒருத்தங்க 7th standard படிக்கிறாங்க. அவங்க வரைஞ்ச ட்ராயிங் தான் இது. இதை வந்து அவங்க வீட்டு பூஜரையில் அவங்க வந்து சுவாமியாக வச்சு வழிபட்டுருக்காங்க. இந்த Varahi அம்மனோட டிராயிங் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, எப்படி இருக்குது இவங்க டிராயிங் அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துட்டு சொல்லுங்கள். அதே போல் நம்மளோட இன்னொரு சகோதரி வீட்டில் அன்னையோட உருவம் எப்படி வந்திருக்குங்கிறத நீங்களே பாருங்கள். கொஞ்சம் பார்க்கும்போது பயமாக இருந்துச்சு, என்னடா இது இப்படியெல்லாம் வருவாங்களா அப்படிங்கிற மாதிரி. ஒரு நிமிஷம் நீங்களே பாருங்கள். பாருங்கள், இது ஆக்சுவலி வந்து தீபம் வச்சுருக்காங்க. அந்த தீபத்துக்குள்ளே எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, அந்த எண்ணெய்க்குள்ளே தான் ரெண்டு கண் பொட்டெல்லாம் இருக்குது. தீப ஒளியில் அப்படி பொட்டெல்லாம் இருக்கிற மாதிரி அப்படியே அழகாக வந்து வராகியனோட முகம் திடீர்னு பார்க்க வராகி அன்னை முகம் மாதிரியும் இருக்குது, ஒரு நாகத்தோட உருவம் மாதிரியும் இருக்குது பார்க்குறக்கு. நான் இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு நான் நல்லாவே ஜூம் பண்ணி காமிக்கிறேன். நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு வித்தியாசங்கிறது தெரியும். பார்க்குறீங்க இல்லையா, நெத்தியில் அந்த ஒளி வந்துட்டு அப்படியே ஒரு பொட்டு வச்ச மாதிரி ரெண்டு கண்ணு ரியலாக நம்மளோட கண்ணு மாதிரியே திறந்துருக்கு. அந்த வாய்ப்பகுதி ரெண்டு பல்லு வந்து லேசாக தெரியுது. இந்த மாதிரி திடீர்னு பார்க்க வராகி அன்னை முகம் போலவும் இருக்குது, ஒரு நாகத்தோட உருவம் போலவும் இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, உங்களுக்கு எப்படி டிஃப்ரென்ஸ் தெரியுது, வராகி அன்னை மாதிரி தெரியுதா இல்லை வேறு எப்படி தெரியுது அப்படிங்கிறத கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். சரிங்களா? இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்ம டெய்லியும் நம்ம லைஃப்பில் அன்னன்னைக்கு இன்ஸ்டண்ட்டாக நம்ம நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக சக்ஸஸ் ஆகிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நடக்கிறதுக்கு இப்போ நான் சொல்ல போகிற ஒரு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது சித்தர்கள் கொடுத்த ஒரு முருகனோட ஒரு வரி மந்திரங்க. இது வந்து காரியசித்தி மந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நம்ம வெளியே போகிறோம், இந்த மந்திரத்தை சொல்லி ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னாலே அந்த விஷயம் நமக்கு சுபமாக முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்பவுமே சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம் தான் இது. சரிங்களா? இப்போ நான் சொல்கிற இந்த மந்திரத்தை வந்துட்டு எல்லாருமே எல்லா சுச்சுவேஷன்லையும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மந்திரம் தான். ஏன்னா மந்திரங்கள் பூஜைகள் அப்படின்னாலே முதல்ல நமக்கு வர டவுட்டு, குளிச்சுட்டு செய்யலாமா, இல்லை நான்வெஜ் சாப்பிட்டா செய்யக்கூடாதா, பீரியட்ஸ் டைமில் சொல்லலாமா, இந்த மாதிரியான ஒரு விஷயம்தான் வந்து ஞாபகத்தில் வரும். பட் இந்த மந்திரம் வந்து நீங்கள் எல்லா சுச்சுவேஷன்லையும் பயன்படுத்தலாம். ஈவன் சொல்லப்போனால் ஒரு ஆபத்து கால சுச்சுவேஷன், ரொம்ப ஒரு ஆபத்து காலத்தில் இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி தேவைப்படுது, என்னை யாராவது இந்த நிமிஷத்தில் காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் நினச்சிருந்தாலும் கூட இமீடியட்டாக இந்த மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். அந்த மாதிரியான ஒரு காரியசித்தி மந்திரம் தான் இது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்துட்டு என்ன பண்ணணும்னா, முருகனோட எந்திரம் ஃபார்மேட்டில் ஒரு விஷயம் வந்து இருக்குங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து பிக்சரில் காமிக்கிறேன். இது வந்துட்டு நீங்கள் ஒரு எந்திரமாக செய்ய சொல்லி கடையில் கொடுத்து செஞ்சு வாங்கி கூட உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் கேலண்டர் அட்டையோ வேஸ்ட் அட்டைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா ஒரு பேப்பரில் ட்ராயிங் பண்ணி க்ரீன் கலர் பென்னால் ட்ராயிங் பண்ணி அதை வந்து நீங்கள் பூஜை அறையில் அந்த பேப்பரை ஸ்டிக் பண்ணி வச்சு கூட நீங்கள் தாராளமாக இதை செய்யலாம். இது வந்துட்டு ஒரே ஒரு வாட்டி நீங்கள் செஞ்சு வச்சுட்டா போதும். சப்போஸ் அந்த பேப்பர் கிழிஞ்சிருச்சு, ஸ்பாயில் ஆயிடுச்சுன்னா மட்டும் அதை எடுத்துட்டு நீங்கள் புதுசாக ஒரு பேப்பரில் எழுதி வச்சா போதும். மற்றபடி இது நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் எழுதி உங்கள் பூஜை அறையில் ஒரு ஃப்ரேம் பண்ணி மாட்டி வச்சிட்ட மாதிரி நீங்கள் வச்சுட்டாலே போதும். இது எப்போவுமே உங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கணும். இது மட்டும் இருந்துட்டா போதும், நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற தடைகள் எல்லாமே சரியாகி நம்ம நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்ம வீட்டில் இருக்க எல்லாத்துக்குமே ஃபேவராக அமைகிற மாதிரியான ஒரு விஷயத்தை வீட்டுக்குள்ளே செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ இது வந்து நம்பர் 1 விஷயம். செகண்டான ஒரு விஷயம் என்னென்னா, அது வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த பிக்சரில் பாருங்கள், இதுதான் நான் சொன்னது. இதை வந்துட்டு நான் வரைஞ்சிருக்க மாதிரியே ஒரு பேப்பரில் வரைஞ்சி நீங்கள் ஒட்டி வச்சிட்டாலும் சரி, இல்லை நீங்கள் அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா எந்திரம் ஃபார்மேட்டில் கூட செய்ய சொல்லி நீங்கள் வாங்கி கூட வச்சுக்கலாம். இதுதான் அது. இதே மாதிரி வந்து எழுதி வச்சுக்கோங்க. இப்போ இந்த முறை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க, இன்றைக்கி நீங்கள் வீடியோ பார்க்குறீங்க, நாளைக்கு வீடியோ பார்க்குறீங்க, எப்போ பார்த்தாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய ஸ்டெப்பே இந்த எந்திரத்தை வரைஞ்சி நீங்கள் ஸ்டிக் பண்ணி வச்சுக்கோங்க உங்கள் வீட்டு பூஜை அறையில். சரிங்களா? நீங்கள் இது உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒன்று வரைஞ்சி வச்சுக்கலாம், உங்கள் பெட்ரூமில் ஒன்று வரைஞ்சி வச்சுக்கலாம். காலைல எந்திரிச்சோடனே பார்க்குற மாதிரி உங்களுக்கு எதிர்த்தாப்பில் இருக்க மாதிரி நீங்கள் வரைஞ்சி ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வச்சுக்கலாம். எவ்வளோ இடத்துல வேணாலும் இதை நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய ப்ரொசீஜர் இதுதான். இப்போ நம்ம முதல்ல செய்ய வேண்டிய இந்த விஷயத்த செஞ்சாச்சு. இப்போ அடுத்தது நம்ம வெளியே போகிறோம், இல்லை ஒரு விஷயத்துக்காக வேண்டி நினச்சிட்டே காலையில் எந்திரிக்கிறோம். எந்திரிச்ச உடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் ஹ்ரீம் வசியம். இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் இது. ஓம் ஹ்ரீம் வசியம் ரொம்ப சிம்பிளாக ஒன் லைனில் இருக்க மந்திரம் தான் இது. நீங்கள் காலைல எந்திரிச்சோன்னே ஒரு 2 வாட்டி சொல்லுங்கள், இல்லை 3 வாட்டி சொல்லுங்கள், எத்தனை வாட்டி வேணாலும் சொல்லலாம். வெளியே போகும்போது சொல்லுங்கள், சொல்லிகிட்டே போங்க. நீங்கள் எங்கே போனாலும் இந்த மந்திரத்தை அப்படியே சொல்லிகிட்டே போய் பாருங்கள். இது ஜஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு. ரொம்ப பவர்ஃபுல்லாக இந்த முருகன் மந்திரம் வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லாருமே செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆபத்து காலத்தில் ஓடி வந்து உங்களுக்கு உதவி செய்யும், மின்னல் வேகத்தில் உங்களுக்கு உதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்தை தான் சொல்லியிருக்காங்க.
இதை கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியும் ஒரு வாட்டி இது நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டாலே போதும், சரிங்களா? ஏன்னா நான் சொன்ன மாதிரி அந்த எந்திரம் வரைஞ்சி வைக்கிறதுங்கிறது ஒரு தடவை நம்ம செஞ்சாலே போதும். இந்த மந்திரத்தை 24 மணி நேரமும் நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கலாம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லலாம், வெளியே கிளம்பும் போது சொல்லலாம். இப்படி உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கும் போது நினைக்கிற விஷயம் இன்ஸ்டண்ட்டான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அன்னன்னைக்கு உங்களுக்கு பீஸ்ஃபுல்லான ஒரு நாள் வந்து உங்களுக்கு ரொம்ப அழகாக வந்து ஃபார்ம் ஆகும், சரிங்களா? இவ்வளோதான் இந்த விஷயம். இது வந்துட்டு ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம், உங்களுக்காக வேண்டி மற்றவங்களும் செய்யலாம். ஸோ இவங்களுக்கு இந்த விஷயம் நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு கூட இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லலாம். இப்படி பல வகையில் வந்து இது உங்களுக்கு யூஸ் ஆகும். போல் இதில் இன்னொரு விஷயம் இருக்குங்க. நிறைய சகோதரிகள் வந்துட்டு குழந்தைங்க படிக்கிறத வந்து மறந்து போயிடுறாங்க. எக்ஸாம் ஃபியர் இருக்குது, ஸ்டேஜ் ஃபியர் இருக்குது, ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு கூட பயந்துக்கிறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் மெசேஜாக அனுப்புறதை வந்து நான் கேட்டிருக்கேன். ஸோ அதனால் வந்துட்டு அந்த மாதிரி இருக்கவங்க கூட இதை தாராளமாக பயன்படுத்தலாம். ஒரு எக்ஸாம் எழுத போகிறாங்களா, இவங்களை மனசுக்குள்ளே அதை சொல்லிகிட்டே இருக்க சொல்லுங்கள். இல்லை எக்ஸாமுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை எத்தனை வாட்டி வேணாலும் சொல்லிட்டு போக சொல்லுங்கள். ஒரு இன்டர்வியூ போகிறீங்களா, இதை சொல்லிட்டு போங்க. இந்த மாதிரி குழந்தைங்களும் கூட இதை பயன்படுத்தலாம். அந்த ஞாபக மறதி அப்படிங்கிறதே இருக்காது. ஏன்னா இது முருகன் மந்திரம். முருகன்றவங்க கல்வி ஞானம்க்கெல்லாம் ரொம்ப சிறந்து விளங்குபவர். அதனால் அறிவு சம்மந்தப்பட்ட, கல்வி சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்துக்கும் துணையாக நின்று ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் குழந்தைங்களுக்கும் இதை சொல்லி கொடுங்க. இந்த ஒரு வரி மந்திரத்தை அவங்க மனப்பாடம் பண்ணாலே போதும். ரொம்ப சிம்பிளான ஒரு மந்திரம் தான், ரொம்ப ஈஸி இது. இது வந்து நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது ரொம்பவுமே பயனுள்ள வகையில் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். செஞ்சு பார்த்துட்டு என்ன மாதிரியான உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சது அப்படிங்கிறதையும் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கண்டிப்பாக சொல்லுங்கள், சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.